பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தே கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. வெட்டினரி காலேஜ் புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது கால்நடைத்துறை உங்களுக்கு வந்து காலேஜ் இங்கே தான் இருக்குதுங்க. காலேஜ்லேருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா போதுங்க. ஒரு அருமையான லேண்டு, மூணு ஏக்கர் பூமிங்க. கிராமத்துக்கு ரொம்ப பக்கம், அதாவது இந்த கோமங்கலம் வில்லேஜுங்க. கோமங்கலம் வில்லேஜுக்கு ரொம்ப பக்கம். பாருங்கள் எவ்வளோ டெவலப்பிங் ஆகிருக்குதுன்னு வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த வீடியோவில் தெரியுறது அன்பு இல்லம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோமங்கலம் ஊருங்க. ஊர்லேருந்து கோமங்கலம் ஊர்லேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் வந்தீங்கன்னா போதும். மூணு ஏக்கர் லேண்டு, அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, எல்லா சௌகரியமே அந்த பூமிக்குள்ளே வந்துடுதுங்க. ஒன் பை ஒன்னாக தெளிவாக காட்டுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் கோமங்கலம் ஊருங்க. இந்த ஊர்லேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா போதும், ஃப்ரண்ட் சைடில் சைட்டு. அந்த சைட் சைட் ரோடு வந்து டேரெக்டாக காட்டில் வந்து முட்டுதுங்க. அப்படியே தார் ரோட்லேருந்து நீங்கள் இறங்கிக்கலாங்க. பாருங்கள், இதுதான் பூமி. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த லேண்டை சுற்றிலுமே வந்து சொட்டு நீர் அழகாக போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு விவசாயி கிட்ட தான் அந்த பூமி இருக்குதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணி சௌரியம் எந்த ஏரியாவிலையுமே அடிக்க முடியாதுங்க. அவ்வளோ வாட்டர் சோர்ஸ், கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு மேலால இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோலேயே காட்டுறேங்க பாருங்கள். உங்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா வெங்காயம் நட்டிருக்கிறாங்க. இது வந்து பக்கத்தில் இருக்கிற தோப்புங்க. பக்கத்தில் இருக்கிற தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துலேயுமே காய் வந்து பார்த்தீங்கன்னா குலை தள்ளி கிடக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்லா காப்பிடக்கூடிய மரங்கள் பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற லேண்டும் தரணும் தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் பாருங்கள். இந்த வெங்காயம் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருக்கு போட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இது வந்து உழவு ஓட்டி வச்சுருக்கிறாங்க, பீட்ரூட் நட்டுறாங்களாமாங்க. இது வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. கம்ப்ரஸரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளே ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. போர் வந்து டைரெக்டாக கிணத்துல வந்து விழுதுருக்கு. சப் மாட்டியிருக்கிறாங்க. கிணத்துல தண்ணி பாருங்க மேலால் கிடக்குதுங்க. இந்த ட்ரை சீசன்லேயே தண்ணி இந்தளவுக்கு இருக்குதுன்னா மழையெல்லாம் பெஞ்சா சொல்ல வேண்டியதில்லை, பாம்பேரி வரைக்கும் தண்ணி வந்து நின்றுருங்க. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அருமையான இயற்கை சூழல் மிக்க ஏரியாங்க. கேரளத்து மேற்கு பருவமழை இந்த ஏரியா வரைக்கும் அழகாக எட்டுதுங்க. பூமியோட விலை ஒரு ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்க.